ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான ராசி பலன்களை நமது வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்கியிருக்கிறோம். இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. அதனால நீங்க டைரக்டாக நமது ராசி பலன்களை நேரடியாக பார்த்து கொள்ள முடியும். ஸோ நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. புதிய மொபைல் தேடி ராசி பலன்கள் வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி ராசி பலன்கள் குறித்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். அதனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 8ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 9ஆம் இடத்துல 9 குடையவன் சந்திர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளது. அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. மேலும் இன்றைய தினம் 5ஆம் இடத்துல 10 குடையவனும் 11 குடையவனும் ஒன்றாக இணைந்து சேர்க்கை பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழலும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கும். நீங்கள் வந்து உங்கள் தொழிலில் அதிகமான நல்ல அனுபவத்தை நீங்கள் பெறுவீங்க. மேலும் உங்கள் தொழிலில் அதிகமான வளர்ச்சியை நீங்கள் பெற முடியுங்க. எந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் தொழிலில் நீங்கள் முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும். தொழிலில் டாப்பராக நீங்கள் மாறுவீங்க. அதனால பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளாக அமையுதுங்க. வியாபாரத்தில் சில பேர் வந்து இடமாற்றம் தொடர்பான ஐடியாக்களை கூட நிறைய இன்னைக்கு உருவாக்கி கொள்வீங்க. அது உங்கள் வளர்ச்சிகளுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல உறுதுணையாக அமையுங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் சிறப்பான வகையில் உங்கள் வியாபாரிகள் உங்களது காரியங்களில் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய முடியுங்க. எனவே முயற்சிக்கு தவறாதீங்க. முயற்சி செய்து கொண்டே இருங்கள். வியாபார ரீதியாக அது பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். உங்களுடைய அப்ரோச் இன்னைக்கு வேற மாதிரி இருக்குங்க. இன்னைக்கு வித்தியாசமாக மாற்றி யோசிச்சு வித்தியாசமான சில அணுகுமுறைகளை ஏற்படுத்தி கொண்டு இன்னைக்கு உங்கள் வேலைகளை செய்வீங்க. அதன் மூலமாக உத்தியோக பணிகள் முதற்கொண்டு எல்லாமே சிறப்பாக அமையுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல மிகச்சிறந்த உயர்வு தரும் சூழ்நிலை அமையிறதுனால உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. மகிழ்ச்சியான திருப்தியான ஒரு சூழல் உங்கள் ஆஃபீஸில் இருக்கும். சக ஊழியர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இந்த தினம் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. அதனால உங்களுடைய அனுபவம் காரணமாக புதிய எபிசோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வகையில் உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். புதிய அத்தியாயம் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளை கூட நீங்கள் பெறுவீங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு உங்களுடைய அனுபவம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது.
நீங்கள் சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணலாங்க. நீங்கள் அவுட்டிங் போகும்போது நீங்கள் ஜாலியாக நீங்கள் சிறந்த ஒரு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை உங்கள் குடும்ப வாழ்க்கையை வந்து அனுபவிக்க முடியும். மேலும் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் நீங்கள் அதுக்கு உண்டான பிளான் கூட ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. இன்றைய தினம் நீங்கள் முழு ஆனந்தத்தை பெறுவதற்கு நீங்கள் அவுட்டிங் போகிறது நல்லதுங்க. சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் கூட உங்களுடைய சொத்துக்கள் மீது உங்களுடைய பொருட்கள் மீது கூடுதல் கவனம் வேண்டுங்க. ஏன்னா சில பொருட்கள் வந்து தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள், திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே எங்கே டிராவல் பண்ணாலும் சரிங்க, உங்கள் உடைமைகள் மீது ஒரு கண்ணு வந்து இருந்துகிட்டே இருக்கணுங்க. நகரக்கூடிய சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை முடிந்த வரைக்கும் நீங்கள் கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய வீட்டினுடைய அப்பியரன்ஸை இன்னைக்கு மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சில தோற்றங்கள் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக செயல்படணும்னு ஆசைப்படுவீங்க. அது உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகளையும் ஏற்படுத்திடுங்க. நல்ல சந்தோஷத்தை உங்களுக்கு உருவாக்கும். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் வந்து சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும், அவரை கேட்காமலே செஞ்சு கொடுக்கணுங்கிற ஒரு கடமை உணர்வை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்க காதலர்கிட்ட இன்னைக்கு இருக்கிறதுனால உங்க காதலருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு அவருடைய உணர்வுகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்க நீங்க இன்னைக்கு மறக்கக்கூடாதுங்க. அதன் மூலமாக தான் உங்க காதல் வாழ்க்கையை வந்து இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளையும் பெற முடியுங்க. அதனால என்ன கடமைகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்றத உங்க காதலர்கிட்ட நீங்க செய்ய வேண்டிய கடமைகள் என்னங்கிறத குறித்து நீங்க யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு எந்த விதமான எதிர்ப்புகள் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணும்போது அமைதியாக இருக்கணுங்க. மேலும் தைரியமாக துணிச்சலாகவும் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக நீங்க எந்த விதமான எதிர்ப்புகள் வந்தாலும் சரிங்க, அதெல்லாம் நீங்க சிறப்பாக கடந்து வர முடியும். இந்த உங்க வீட்டை கிளீன் பண்ணும்போது நீங்க உங்க வீட்டில் வந்து ஏற்கனவே தொலைந்து போன சில பொருட்களை வந்து நீங்க கிடைக்க பெறுவீங்க. குழந்தை பருவத்திலேயே தொலைந்து போயிருக்கலாம். அந்த மாதிரி பொருட்களை நீங்க இன்னைக்கு திரும்ப பார்க்கும்போது அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களுடைய குழந்தை பருவத்தை வந்து அது ஞாபகப்படுத்துவதாக கூட அமையலாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தனிமையில இருக்கிறது வந்து அதிகமான ஒரு உளைச்சலை உங்களுக்கு ஏற்படுத்துது அப்படின்னா அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தனிமையை வந்து நீங்க விரும்புவராக இருக்கலாம். ஆனா அதனால சில தவறான எண்ணங்கள் உருவாகுது அப்படின்னா அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சில பேருக்கு தனிமையில் இருக்கிறது மூலமாக நல்ல சிந்தனைகள் உருவாகும். அதுவும் உங்களை நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. ஸோ உங்க மனநிலையை பொறுத்து நீங்க தனிமையை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கையில நடந்த விஷயங்கள், நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணி உங்க வாழ்க்கை துணையை கூட இன்றைய தினம் வந்து சிறப்பான வகையில கலகலப்பான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. அதனால உங்க காதலர் அல்லது உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஸோ உட்காந்து பேசுங்க. உங்க வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. அதன் மூலமாக தான் இல்லற வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக நல்ல ஒரு அந்யோன்யமாக மாறுங்கிறத மறந்துடாதீங்க. இந்த தினம் நல்ல நல்ல மனிதர்களை நீங்க மீட் பண்ண முடியுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். உங்களது தொழில் முன்னேற்றத்திற்கு வளர்ச்சிக்கு தடையாக இருந்த நபர்கள் எல்லாமே இப்பொழுது தானாக விலகிவிடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரத்துல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது பொருளாதார நிலையை உயர்த்தணும் அப்படின்னா அதுக்காக நீங்க புதுசா நிறைய விஷயங்களை இன்னைக்கு முயற்சி செய்வீங்க. அதுவும் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டுங்க. நீங்க பிசினஸ்லயும் டாப்பரா வர முடியும். உத்தியோகத்திலும் நல்ல ஒரு சிறந்த நிலையை அடைய முடியும். எனவே நல்ல ஒரு செல்வாக்கு புகழ் கூடுங்க. அதன் மூலமாக முயற்சி செய்து கொண்டே இருங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு எல்லோ கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு அந்யோன்யம் நெருக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு நீங்கள் அவருக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணைக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு இணக்கமான பாண்டிங் இன்னைக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணை கூட ஏற்படும். உங்கள் அப்ரோச்சில், உங்கள் அணுகுமுறையில் இன்னைக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்குங்க. அற்புதமான ஒரு நாள்ங்க. அன்பு பெருகும். இன்றைய தினம் நெருக்கம் கூடுங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாள்னு சொல்லலாங்க. கால்நடைகள் வச்சிருக்கீங்க, ஆடு மாடு தொடர்பான விஷயங்களை வச்சிருக்கீங்க அப்படின்னா அது விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க உறவினர்கள், சொந்த பந்தங்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க, மற்றவங்களுக்கு என்ன தேவை, உங்க ரிலேட்டிவ்க்கெல்லாம் என்ன தேவைங்கிறத நீங்க புரிந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு அனுபவ அறிவு சிறப்பாக மேம்படுங்க. உங்க அனுபவ அறிவை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது மூலமாக நல்ல லாபத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். நிறைய புதிய அனுபவம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் இன்னைக்கு உங்க பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில உங்க சூழல் வந்து திருப்தியாக இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதனால புதிய வாழ்க்கையை நீங்க வந்து ஆரம்பிப்பதற்கான புதிய எபிசோடு ஸ்டார்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.